அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறது மிக மிக கவலை அடைகிறேன் நண்பர்களே. அதாவது நான் சொல்ல போகிற விடயங்கள் எனக்கு தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள ஒரிஜினல் தமிழனுக்கு கோபம் வராது, வந்தறிகளுக்கு நிச்சயமாக கோபம் வரும். என்றாலும் சொல்ல வேண்டிய கடமை. அதாவது ஈழத்தமிழன், தமிழ்நாட்டு தமிழன். உண்மையை சொல்ல போனால் தமிழ்நாடு தான் எங்களுக்கு எல்லாருக்கும், அதாவது மலேசியாவோ சிங்கப்பூரோ இல்லாட்டி ஈழமோ எங்கே இருந்தாலும் தமிழ்நாடு தான் எங்களுக்கு மெயின். அது என்னென்னா அதுதான் எங்கண்ட கூட மக்கள் வாழ்கிற இடம். ஆனால் நம்பி நம்பி ஏமாந்தது நாங்கள் தான், ஈழத்தமிழர்கள் தான். காரணம் என்னென்று பார்த்தோமா இருந்தால், நாங்கள் வந்து ஒரு நாளும் சோத்துக்கு கியூவில் நிற்கிற ஆட்கள் அல்ல ஈழத்தமிழர்கள். ஆனால் தமிழ்நாட்டு தமிழர்கள் எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் சோத்துக்கு கீழே நிற்கிறது. அதாவது அவர்கள் நாட்டை மதிக்கிறதில்லை, சோத்தை தான் மதிக்கிறவர்கள். நாங்கள் நாட்டை மதிக்கிற, நாங்கள் சோத்தை மதிக்கிறதில்லை. சோறு என்று சொன்னது காசு. ஸோ அப்படி கொத்த நிலையில தான் அந்த நாட்டில் இப்போ நடக்கிற சில சம்பவங்களை பார்க்கும் பொழுது உண்மையை சொல்லப்போனால் வயிறு எரியுது. எப்படி எரியுது என்று பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு அண்ணன் சத்யராஜ் அண்ணன் இவ்வளவு ஒரு ஈழப் போராளி, ஈழத்துக்காக பல விடயங்களை குரல் கொடுத்த ஒரு மனிதன் இன்றைக்கு பார்த்தோமா இருந்தால், அதாவது இனப்படுகொலை செய்த அந்த கட்சியோட திமுகவோட போய் இணைந்து தன் மகளை இணைத்து ஸோ நாக்கை சுருட்டி கொண்டு வாழையும் சுருட்டி கொண்டு பின்னால் கியூவட்டி நிற்கிறார். அவர் என்னத்துக்கு நிற்கிறார்னா சோத்துக்கு தான் நிற்கிறார். அதைத்தான் நான் சொன்னேன் பணம் என்று. அதாவது இந்த விடயத்தில் நாங்கள் கவனித்து பார்க்கணும் ஒன்று ஒன்று. அது பெரியார், இந்த பெரியாரை பற்றி நாங்கள், அதாவது பெரியார் காலத்தில் நாங்கள் இல்லாட்டியும் பெரியார் என்றவர் ஆர் வேஸ்டான ஒரு மனிதன், ஓப்பனாக சொல்லணும். ஏண்டா தமிழ் மொழி காட்டு முராண்டி மொழி என்று சொன்ன பிறகு அந்த தமிழ்நாடு அவர் திருப்பி இப்படி இந்த கூத்து இந்த வந்தறிகள் சொல்கிற கதையை கேட்டு நம்பி போராட்டத்துக்கு, சீமான் எதிர்ப்பு போராட்டத்துக்கு போய் நிற்குதுன்றைக்கல. அதாவது பல விடயங்கள், அதாவது மனைவியை கெட்ட மாதிரி காய்ச்சிருக்கார், கோயில் கும்பிட்றதை கெட்ட மாதிரி சொல்லிக்கிறார். அதாவது சுருக்கி சொல்ல போனால் அவர் எங்கள்கிட்ட மொழியை ஒரு எதிர்த்த ஒரு ஆள் தான் நாங்கள் இப்போ தூக்கி வச்சு இப்போ காய்ச்சி கொண்டிருக்கோம். அது இந்த காலத்தில் தமிழ்நாட்டில் அப்படி என்ன அவர் வெட்டி கழிச்சிட்டார்? தமிழ்நாடு என்ன இப்போ அமெரிக்காவா? அல்ல தமிழ்நாடு என்ன இப்போ பெரிய பணக்கார நாடா? தமிழ்நாட்டில் இவ்வளவு ஏழைகள் இருக்கிறார்கள். எத்தனை பேர் ஒரு நாளைக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள். எத்தனை ஒரு நேரம் சாப்பாடு எத்தனை பேர் மாசக்கணக்காக இருக்கிறார்கள். அப்படி எத்தனை எத்தனை விடயங்கள் அங்கே நடந்து இருக்கு. எல்லாம் கிளீனாக முடிச்சிட்டீங்களா இங்கே பெரிய அளவில் இந்த இதில் கதைக்கிறது? அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே உண்மையை சொல்ல போனால் ஒரு முழு தேங்காய் வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட வழி இல்லை, அரை தேங்காய் தான் வாங்க வழி. அதுவரை நீங்கள் சீர் செய்ய வேண்டியில்லை. ஆனால் தேவையில்லாத விடயங்களுக்கு இப்போ கொண்டு கொடி பிடிக்கிறது நிற்கிறீங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று ஒன்றை புரிந்து கொள்ளணும். சீமான் என்ற ஒரு நபர் ஏதோ ஒன்றை புதுசாக கொண்டு வர போறான் என்ற ஒரு பயத்தில் தான் இந்த நாயெல்லாம் குலைக்குது. உண்மையாக சொல்கிறேன். மற்றபடி உங்கள் தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு கண்டு இல்லை. அதாவது சீமான் என்றவன் வந்து ஏதோ ஒன்றை புதுசாக கொண்டு வந்தால் தங்களுக்கு இனி ஆட்சி பீடத்தில் தாங்கள் இருக்க இயலாது என்ற ஒரு பயம். அந்த பயம் இவர்களுக்கு இருக்குது. இப்போ எப்படி இப்போ இலங்கையில் அனுரகுமார திசாநாயகா வந்தோடனே ரணில் ராஜபக்ச அந்த கட்சி இந்த கட்சி எல்லாம் எங்கேன்னு தெரியாம ஓடி ஒளிஞ்சார்களோ, ஏன் தமிழர்களே பல கட்சிகள் இல்லாம போச்சோ, ஸோ அதே பயம் இவர்களுக்கு இப்ப வந்துட்டு. அதான் உண்மை. அதை விட உண்மையா என்னத்துக்காக இந்த மனிதனை நீங்க இப்ப தூக்கி பிடிக்கிறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு நடக்குது? இந்த மனிதனால இப்ப என்ன பிரயோஜனம்? ஏன் இந்த மனுஷனுக்கு இப்ப கோயில் கட்டுறீங்க? ஸோ அதுலேருந்தே விளங்கையில நீங்க பொலிட்டிக்கு சம்மந்தப்பட்டீங்கன்னு. அதாவது இந்த மனுஷன் இருந்த பூமியில ஒன்று ஒன்று நான் உங்களுக்கு சொல்றேன், எப்பயாவது இந்த மனுஷன் இருந்த பூமியில ஒரு சாதி கலவரம் இல்லாமல் இருந்துச்சா? தமிழ்நாட்டில் சாதியை விட்டு சாதி கல்யாணம் கட்ட முடியுமா? அல்லாட்டி ஒரு ஏழை பணக்காரனாக முடியுமா? வாய்ப்பே இல்லை ராஜா. ஆனால் சீமான் ஏற்றுக்கொண்ட தலைவர் பிரபாகரன் என்ற ஊர்ல சாதியை விட்டு சாதி கல்யாணம் கட்டலாம், ஒரு ஏழை பணக்காரனாகலாம், எல்லாம் செய்யலாம், முயற்சி எடுத்தா எல்லாம் செய்யலாம். அதுதான் அந்த இடம். ஸோ அந்த இடமும் இந்த இடத்துக்கு இதுதான் வித்தியாசம். எனக்கு தெரியும், நான் சொல்ற கதை உங்களுக்கு ஒரிஜினல் தமிழன் தமிழ்நாட்டில் கோவிக்க மாட்டான், வந்தேறிகள் எல்லாம் கோவிப்பீங்க. நன்றி, வணக்கம்.